வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வர இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் நீங்களும் தான். ஏன்னா உங்கள் மனதில் உள்ள நல்லதை எதிர்பார்த்த அந்த ஒரு எண்ணமும் சிந்தனையும் உங்களுக்கான நல்லதை கொண்டு வந்து கொடுத்துரும். ஐயா, இந்த நல்லது நல்லதுன்ற நேரம் நல்லதுன்னா என்னன்னா, நாம் பார்க்கக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய, நாம் பேசக்கூடிய, நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் எதிர்காலத்திற்கான ஒரு முன்னேற்றத்திற்கான முயற்சி இருக்கணும். ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை தரக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளும் நம் வாழ்க்கையில் நல்லதை தான் கொண்டு வந்து சேர்க்குன்றது தான் நம்ம எதிர்பார்க்குற அந்த நல்லது. அந்த வகையில் இந்த பதிவு மேஷம் ராசிக்காரர்கள், தனிமரமாய் நிற்கும் மேஷ ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா இப்போ அந்த வார்த்தை பெருமளவுக்கு உண்மை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்துல தற்பொழுது மேஷ ராசிக்காரங்க முன்ன மாதிரியே இல்லை. டோட்டலாக மைண்டு டிஸ்டர்ப்ல, ஒரு மன அழுத்தத்துல, என்னப்பா நம்ம லைஃப் இப்படி தடுமாற ஆரம்பிச்சிருச்சேன்ற ஒரு ஒரு கலக்கத்துல இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பதிவு, இந்த பிரபஞ்சம் உங்கள் கண்ணில் காட்டியது நீங்க நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்ன்றதுக்கு இதுதான் அத்தாட்சி, இதுதான் அதற்கான அறிகுறி. ஏனென்றால் நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன், நல்லது நல்லவர்களை நிச்சயம் வந்தடையும், அது எவராலும் தடுக்க முடியாது. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் <clears throat> எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஐயா, எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்னைக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். இது ஏதோ நான் பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு முறை வாங்கி பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்களே வாங்குவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அதில் நம்ம சேனல் மூலமாக அதிகமாக எந்த ஆன்மீக பொருளும் தரதில்லை. ஒரு சில ஆன்மீக பொருள் மட்டும்தான் தருவோம். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நம்ம தரோம். ஆகையால தான் இது நம்மளே தயார் பண்ணது, நல்ல நல்ல மூலிகைகளை கொண்டு தயார் பண்ணது. அதனால் இதற்கான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வந்து சேரும். தாராளமாக வாங்கி பயன்பெறலாம். எந்த விதமான கெமிக்கல் எதுவுமே இல்லை, நேச்சுரலாக தான் ரெடி பண்ணுறோம். காய வச்சு அரைச்சி தான் கொடுக்குறோம். சரிங்களா? சரி, இப்போ இந்த பதிவுக்கான பலன் என்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்குவோம். மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் இது இந்த நேரத்தில் இந்த விஷயங்கள் உங்கள் காதுக்கு வர்றது நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா மேஷராசிக்கார நண்பர்களே, சனி பகவான் போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்போரும் இல்லை. இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் பல பதிவுகளை சொல்லிட்டேன், மேசராசிக்காரங்க ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி தான் எப்பவுமே பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க, பாசிட்டிவாக இருக்கணும்னு நினைச்சு தான் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுகளை தீர்மானிக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு எங்கே பிரச்சனை வருதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அக்கம் பக்கத்தில் கூட இருக்கிறவங்க இவங்களை அதையும் இதையும் சொல்லி மனசை குழப்பி விட்டுட்டே இருப்பாங்க. ஒரு மனநிலையில இவங்களை யோசிக்க விடுறதில்ல. சரியா சரியான ஒரு பாதையை இவர்கள் தேர்ந்தெடுத்தாலும் ஆனால் கரெக்டாக அதில் பயணிக்க விடாமல் இவங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதனால தான் மேஷராசிக்காரங்க தடுமாறுறது. இவர்களே ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்ப்பவர்களே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்கள்ல நீங்களே சரியான முடிவுகளை எடுத்திருப்பீங்க.
ஆனால் அட்வைஸ் பண்ணுறேன், ஐடியா கொடுக்குறேன், உங்களுக்கு நான் வழிகாட்டுறேன்னு சொல்லிட்டு வந்து நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு போனவங்க தான் அதிக பேர். இப்போ தற்போதைய நிலைமையில மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கான வருமானத்திற்கான ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள், சண்டைங்கன்னு ஒரு சச்சரவு, ஒரு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை. திருமணமான தம்பதியினர்களுக்கும் மேஷராசிக்காரர் இவ்வளோ நாள் ஒற்றுமையாக இருந்தவங்களுக்கு கூட இப்போ சண்டைகள் வந்துட்டு இருக்கிறதுக்கான சூழல் உருவாகிட்டு இருந்திருக்கும். மூன்றாம் தரப்பினரால் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் அதிகரிச்சுட்டு இருக்கும். மற்றவங்க வந்து இந்த உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருப்பாங்க. இது போன்ற பல விஷயங்களை இப்போ கடந்து வந்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ஆகிய செவ்வாய் பகவான் உச்சம் அடைவதால ஆளுமை திறன் நன்றாக தான் இருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா சனி சனி பகவான் பத்தாம் பார்வையில் செவ்வாயில் இருந்ததால் தேவையில்லாத கோபம், அவமானம் இது போன்ற சில விஷயங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கேயோ ஏதோ விஷயத்துக்கு நடந்த ஒரு விஷயத்துக்கு உங்கள் மேலே அந்த கோபத்தை காட்டியிருப்பாங்க, உங்கள் மேலே தேவையில்லாத சில பழிச்சொல் வந்திருக்கும். இதனால் மேஷராசிக்காரங்க ஐயோ இவங்களா இப்படிலாம் பேசியிருக்காங்க, இவங்களா இப்படிலாம் நம்மளை பற்றி பேசியிருக்காங்கன்னு அதிர்ச்சி ஆகியிருப்பீங்க. சில விஷயங்களில் என்னப்பா நம்மளை பற்றி பின்னாடி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு அதிர்ச்சியானவர்கள் மேஷராசிக்காரங்களில் சமீபத்தில் நிறைய பேர். எந்த விதமான சவால்கள் வந்தாலும் அதை சமாளித்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும்ன்ற அந்த ஒரு தன்னம்பிக்கை தான் இன்ன வரைக்கும் உங்களை உங்களை அடுத்த கட்ட வெற்றியை நோக்கி பயணிக்க வச்சுட்டு இருக்கு. ஆனால் நடுவில் வரக்கூடிய கஷ்டங்கள், குழப்பங்கள், இந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இவை எல்லாமே உங்களை தடுமாற வச்சுட்டு இருந்தாலும் நீங்கள் மனதளவில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாய் பகவானுடைய அந்த அமைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் அந்த குலதெய்வ வழிபாடும் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். தவறாமல் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல் நினைத்த காரியங்களை செய்து முடிக்க கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். என்னப்பா நாங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இந்த நேரத்தில் நாங்கள் ரொம்ப அலைய வேண்டியது இருக்கே அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். ஆனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த அலைச்சலுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக பார்த்துருவீங்க. சரிங்களா? சகோதர உறவுகளால் சில வாக்குவாதங்களும் சண்டைகளும் வந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல அமைதியாக போகிறத பாருங்கள். ஏன்னா மேஷ ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் தான் மீது வரக்கூடிய எந்த ஒரு பழிச்சொல்லாகட்டும் இழிச்சொல்லாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதை முடிஞ்ச அளவுக்கு கடந்து போயிடணும், இதுக்கு நம்ம பதிலளிக்க கூட தேவையில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மனதளவில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப அதை மனசுக்குள்ள போட்டு குழப்பி கொள்ளக்கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க. அதற்கு நீங்கள் இடம் தராமல் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த நேரத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் அதிகமாகவே வரும். தேவையில்லாமல் நிறைய பேச்சுக்கள் உங்கள் உங்கள் காதுக்கு வரும். அதெல்லாம் உங்களை மைண்ட் டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டங்களில் இந்த வண்டிகளில் பிராய பிரயாணம் செய்யும்போது பைக்கில் வந்து பைக்கில் கார்லன்னு சொல்லி நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கவனமாக போங்க. அதே போல் தொலைதூர ட்ராவல் நாங்கள் போகிறோங்க, பஸ்ஸில் போகிறோங்க, ட்ரெயினில் போகிறோங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகிற உடைமைகள் மீது கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இந்த நகைகள் போய் அடமானம் வைக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேசராசிக்கார நண்பர்களே, எப்போவுமே நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன். என்னென்னா, அந்த கஷ்ட காலத்தில் தான் நமக்கு உண்மையான வழிமுறை என்ன, விதிமுறை என்னன்றதை கடவுள் காட்டுவார். இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் தான் இனிமேல் இந்த கஷ்டம் வரவே வராதுன்ற அந்த தெளிவே அந்த கஷ்ட காலத்தில் தான் தெரியும். அப்போ மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்போவுமே சேமிப்பு அப்படின்றது உங்களுக்கு கை கொடுக்கும். இவ்வளோ நாள் சேமிப்பு இல்லாமல் இருந்த நபர்கள் கூட இனி அந்த சேமிப்புக்கான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகளை இப்போது சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார். இதெல்லாம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நான் இதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த கஷ்டம் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக இந்த காலம் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தும். இதை தான் புரிஞ்சு அதை கவனிக்கிறது இல்லை நிறைய பேர். நிறைய பேர் தனக்கு நடக்கக்கூடிய விஷயம் மூலமாக என்ன நமக்கு உணர்த்தப்படுது, என்ன இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த காலம் நமக்கு என்ன உணர்த்துதுன்றத நைன்டி பர்சன்டேஜ் நபர்கள் அந்த பக்கமே போகிறது கிடையாது, அதை பற்றி யோசிக்கிறதும் கிடையாது. ஐயோ இப்படி நடந்துருச்சு, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, இனி அவ்வளோதான் என் லைஃப் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். அதனால தான் நம்ம பதிவுகளை பார்க்குறவங்ககிட்ட நான் தெளிவாக சொல்கிறேன், ஐயா இப்போ ஒன்றும் இல்லை, வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை வருதுன்னு கூட வைங்க. இப்போ அந்த இடத்துல கூட அந்த கணவன் மனைவி இருவரும் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எதனால் இந்த சண்டை வந்தது, எதற்காக இந்த சண்டை வந்தது, இனி அது வராமல் இருக்க என்ன பண்ண வேண்டும், எந்த இடத்துல நம்ம இதற்கான அலட்சியத்தை கொடுத்துட்டோம், அப்போ நம்ம எங்கே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுன்ற இந்த பரிசீலனை இதுதான் தேவை. ஒரு வீட்டில் உங்கள் குழந்தை படிக்கலையா, ஐயோ உடனே படிக்க மாட்டேன்றாங்க, இது உருப்படாமல் போயிரு, இப்படிலாம் நீங்கள் பேசவே கூடாது. என்ன தேவை இந்த நேரத்தில், எதற்கான இந்த முக்கியத்துவத்தை எப்படி நம்ம தெரியப்படுத்துறது, ஒரு மனிதனாக நம்ம எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறது அப்படின்ற விஷயத்தை இங்கே நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களுக்கு வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த நல்லதை அடைஞ்சிடணும்னு நினைக்கிறீங்களோ, அதே போல் நடைமுறையில் நாம் எடுக்க வேண்டிய முடிவுகளிலும் தெளிவு தேவைப்படுகிறது. இவை அனைத்தையும் சிந்திக்கக்கூடிய மனிதன் தான் நல்ல ஒரு எதிர்காலத்தை அடைகிறான்றதை இங்கே ஒவ்வொருத்தரும் நிச்சயமாக புரிஞ்சுக்கணும். வெறும் ஜாதகங்கள் மட்டும் பார்த்து, உங்களுடைய ராசி பலன் மட்டும் பார்த்து, சுயஜாதக பலன்களை மட்டும் பார்த்து நீங்கள் முழுமையாக இப்படி நடக்க போகுது அப்படின்னு சும்மா உட்காந்துட்டோம்னா அதுவா இங்கே எதுவுமே நடக்காது. புரியுதுங்களா? அதனால தான் ஒவ்வொரு பதிவுகளையும் நான் சொல்லுவேன், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். இப்போ ஒரு மாதத்துக்கு அஞ்சு பேர் அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி ஜாதகம் பார்த்தாலாம் ஒரு யூஸுமே கிடையாது. சரிங்களா? பணம் தான் வேஸ்ட் ஆகும்.
வருஷத்துக்கு நான் ஆறு மாதத்துக்கு நான் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, நான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு என்ன விஷயன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற ஏதாவது வழிபாடு பரிகாரம் உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், பண்ண முடியலனாலும் அந்த நேரத்தில் என்ன தெளிவு கிடைக்கணும், என்ன எச்சரிக்கை தேவை அப்படின்றத தெரிஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி நெளிவு சுழிவோட நல்லதை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடணும். இதுதான் புத்திசாலித்தனம், இதுதான் இங்கு தேவை. அதனால தான் எதையுமே அளவுக்கு மீறி உங்கள் லைஃப்பில் கொண்டு வராதீங்கன்னு நான் சொல்கிறேன். எதற்குமே ஒரு கட்டுப்பாடு வச்சுக்கோங்க. அப்படி உங்கள் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கட்டுப்பாடுடன் வைத்து கொண்டீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் கட்டுக்கடங்காமல் உங்களுக்கு நல்லது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை நான் வெறும் வார்த்தையாக சொல்லலை, இதை உணர்ந்தவர்களுக்கு, இதை க கண்கூட பார்த்தவங்களுக்கு தான் இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது தெரியும். ஏன்னா இங்கே நம்ம நினச்ச மாதிரி எல்லார் லைஃப் எல்லாருமே இந்த பதிவை பார்க்குறவங்க பார்க்காதவங்க, ஐயா இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருமே தன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதிர்ஷ்டம் வரணும், யோகம் வரணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், நிலம் சேர்க்கணும், நகை பண்ணி போடணும், மனைவிக்கு நகை செஞ்சு தரணும், குழந்தைங்களுக்கு நகை செய்யணும். இப்படி இல்லை, இந்த இந்த ஆசைகள் இல்லாத நார்மல் மனிதன் யாருமே கிடையாது. எல்லோருக்குமே இந்த ஆசைகள் இருக்குது. ஆனால் அந்த ஆசைகள் மட்டும் மனிதனுக்கு போதாது. இப்போ நம்ம இந்த ஒவ்வொரு பதிவுகள்லையும் சொல்கிறோம் பாருங்க, ஜோதிடத்தையும் தாண்டி ஜோதிட கணிப்புகளையும் கொடுக்குறோம், கிரகநிலைகள் என்ன பலன்களை கொடுக்குதுன்றதையும் கொடுக்குறோம். அதை தாண்டி ரியல் லைஃப்ல ஒரு மனிதன் என்ன கவனிக்க வேண்டும் அப்படின்றதையும் நம்ம இதை எல்லாமே கவனிக்கணும் ஒரு மனிதன். இதை அனைத்தையும் நீங்கள் பரிசீலனை பண்ணியே ஆகணும். என்ன நடக்குது, என்ன செய்கிறோம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன யோசிக்கிறாங்க, எதை நோக்கி போகிறாங்க, இந்த குடும்பம் இன்று எடுக்கக்கூடிய முடிவு இன்னும் ஐந்து வருடம் கழித்து இந்த குடும்பம் எந்த நிலையில இருக்கும்ன்றது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதனா தொலைநோக்கு பார்வையில யோசிச்சு தான் ஆகணும். இதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய நபர்கள், இதையெல்லாம் யோசிக்கக்கூடிய நபர்கள் நல்ல எதிர்காலத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். நமக்கு இவ்வளோதான், இதுதான் நடக்கும், இனி நம்மளால ஒன்றும் முடியாது, நமக்கு தலையில எழுதிருச்சு, இதுதான் விதி அப்படின்னு நினைச்சு ஓரமா உட்கார்றவங்களுக்கு விதி இன்னும் ஆழமாக எழுதிவிடும். இதை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் மறந்து விடாதீர்கள். மேசராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சோதனைகள் வந்தாலும், இப்பயும் சொல்ற சோதனைகள் வரும், வரக்கூடிய நேரம் தான் இது, சரிங்களா? ஆனால் இந்த சோதனைகளில் பல உண்மைகளை நீங்கள் கண்டறிய போகிறீர்கள். பல பேருடைய உண்மையான முகங்களை நீங்கள் காண இருக்கிறீர்கள். உங்களுக்கான வாழ்க்கை முறை என்ன என்பதை இந்த காலம் உங்களுக்கு உணர்த்த இருக்கிறது. ஒரு ரூபாயுடைய மதிப்பு என்னன்றதையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் உணர்த்த இந்த காலம் தயாராக இருக்கிறது. அப்போ இதை எல்லாமே ஒரு பாக்கியமாக எடுத்துக்கோங்க. என்னங்க இது, எங்களுக்கு என்னங்க பாக்கியங்கன்னா, ஐயா நான் ஒரு மனிதன் ஒரு பசிக்கு ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் பத்து ரூபாய் கொடுப்பதை விட அந்த மனிதன் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் சம்பாதிக்க என்ன வழியோ அதை கற்றுக் கொடுத்தால் மேலும் சிறப்பு. அதே தான் நான் இந்த விஷயத்திலையும் நான் சொல்கிறேன். இன்று நீங்கள் வரக்கூடிய கஷ்டத்தையும் வேதனையும் சோதனையும் பார்த்து கண்ணை மூடி உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அது என்ன உணர்த்த வருதுன்றதே நீங்கள் பார்க்காம போயிடுவீங்க.
அப்ப திரும்ப திரும்ப உங்களுக்கு அந்த சூழ்நிலை உங்களுக்கு வந்து வந்து உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு முறை கண்ணை திறந்து அது என்னதான் நடக்குது, அது என்னதான் நமக்கு சொல்ல வருதுன்னு தைரியமா போய் ஃபேஸ் பண்ணி நின்றுட்டீங்க அப்படின்னா அங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் அதுல நீங்கள் சில இழப்புகளை பார்த்தாலும், சில கஷ்டங்களை பார்த்தாலும், சில வேதனைகளை பார்த்தாலும் அது உங்களுக்கு சிறந்த ஒரு ஆசானாக அமையும், சிறந்த ஒரு பாடமாக உங்களுக்கு உணர்த்தும். நாளைக்கு இதை தான் பண்ணணும், இதை செய்யக்கூடாது, இதை தான் நம்ம ஃபே ஃபேஸ் பண்ணணுன்ற எல்லா தெளிவான வழிமுறைகளையும் கொடுக்கும். அப்போ இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்கள் கிரகங்கள் ரீதியாக, ஜோதிட பலன் ரீதியாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இவைதான். என்னன்னா, வாகன பிரயாணங்களில் கவனம் தேவை, பணம் சார்ந்த விஷயங்களில் அளவுக்கு மீறிய செலவுகளை கட்டுப்படுத்தி பண சேமிப்புக்கான முக்கியமான ஒரு நேரமாக இதை பார்க்க வேண்டும். மற்றவர்கள் யார் விஷயத்திலும் போய் தலையிடக்கூடாது. வார்த்தைகளில் கவனம் தேவை. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் மன அழுத்தத்திற்கு போகிறதுக்கு நீங்கள் இடம் தராதீர்கள். ஏனென்றால் பெரும்பாலும் இந்த சனி பகவான் தாக்கத்துல தான் எல்லோரும் இந்த மன அழுத்தத்துக்கு போய் டோட்ட சனி பகவானுடைய ஏழரை சனி முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா அவங்க அதே மைண்ட் செட்ல இருக்கிறாங்க, அதே மன அழுத்தத்துல இருக்கிறாங்க. ஐயா, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் அதற்கான பலன்களை கொடுத்து விட்டு சென்றுவிடும். அதை ஃபேஸ் பண்ணும் மனிதர்கள் அதிலிருந்து உடனே வெளியே வராங்களான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நம்ம மனிதர்கள், நம்ம மனசுல ஒரு விஷயம் விழுந்துட்டா அது காலம் ஃபுல்லாக அதுக்குள்ளேயே கிடக்குது. அதை நம்ம நினச்சி பார்க்காது. ஒன்றும் இல்லை, பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சின்ன பையனா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்ற நினைவுகள் இன்னை வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அதை அழிக்க முடியுமா? முடியாது. காலத்தாலும் அழிக்க முடியாது. சரிங்களா? அப்போது இதே போலதான் ஒவ்வொரு நகர்வுகளும், சரிங்களா? ஒவ்வொரு நகர்வுகளையும் நீங்கள் மனதில் போட்டு நம்ம வச்சுக்கிறோம். ஏன்னா அதுதான் மனிதர்கள். ஏ ஆறு அறிவு நமக்கு இருப்பதற்கு காரணம் இதுதான். அந்த ஆறாம் அறிவு இதுதான், நம்மளுடைய சிந்தனைகள், செயல்கள், நம்மளுடைய ஞாபக சக்திகள். அப்போ நம் மனதில் ஒரு விஷயம் விழுந்துட்டா அது அப்படியே பரவுது. ஒன்று ரெண்டாவது, ரெண்டு நாலாகுது, நாலு எட்டாகுது. அப்போது நீங்கள் உங்கள் மனதில் கேட்கக்கூடிய விஷயங்கள், காதில் கேட்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக நல்லதாக கேளுங்க. அப்படி உங்களுக்கான அந்த கிரகநிலைகள் ஒருவேளை எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த நேரத்தில் இந்த ப்ராப்ளம்லாம் வர இருக்குன்ற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு பலன்களை கொடுத்தாலும் அதை கேட்டுக்கொண்டு அதற்கு ஏற்றவாறு எச்சரிக்கையுடன் நெளிவு சுழிவோட நல்லதை நோக்கி பயணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் இந்த இந்த கலிகாலத்தில் இங்கே இப்போ இந்த இந்த காலத்தில் எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. நீங்கள் தேடி தேடி நல்லதை தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம கண்களுக்கு கலர்ஃபுல்லாவோ இல்லை நம்மளை பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியோ எந்த ஒரு விஷயத்தையும் உடனே நம்மளால் நம்ப முடியல. நம்பினாலும் அங்கே நிறைய ஏமாற்றங்கள் காத்திருக்கு. அப்போது எது நிதர்சனமான நிரந்தரமான உண்மையோ அதை தேடுங்கள். அதுதான் உங்களுக்கு கடந்த கடந்த காலம் மட்டும் இல்லை, இனி வகர் வரக்கூடிய எதிர்காலத்திற்கும் பல நல்லதை கொடுக்கும். சரிங்களா? ஆகவே மேஷ ராசிக்காரர்கள் இந்த சனி பகவான் வழிபாடு வாரம் ஒரு முறையாவது தவறாமல் இந்த நேரத்தில் நீங்கள் செய்வது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் ஐந்தாம் இடத்த அதிபதியான சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் வலிமையாக இருப்பதால் இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு இது மாதிரி சில விஷயங்களுக்கு எல்லாமே வேலை ரீதியாக ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே ஐயா சூரிய பகவானை வழிபட்டு விட்டு உங்கள் வேலைக்கான முயற்சிகளை எடுத்து பாருங்க இந்த நேரத்தில்.
காலையிலானா சூரிய பகவானை மனதார வழிபட்டு விட்டு வேலைக்கான முயற்சிகளை எடுங்க. அதே போல் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கட்டுப்படுத்துங்க. சரிங்களா? இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது சந்திர மங்கள யோகம் கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான சாத்திய சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது. அந்த நல்லதை வரவேற்க கற்றுக்கோங்க, நல்லதை தேடுங்க. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இங்கே அதுவாக மாறும், அதுவாக வந்து அதுக்கான நேரம் வரும்னு உக்காந்துராதீங்க. அது நிறைய பேர் சொல்லுவாங்க அப்படி, அதுவாக மாறட்டும், நான் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. ஐயா, நம் வாழ்க்கைக்கான முயற்சி நம்ம தான் எடுக்கணும். இங்கே யாரும் வானத்துலேருந்து குதிச்சு வந்து நமக்காக எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க. இறைவனே இறைவனே நேரில் வந்தாலும் இறைவன் என்ன சொல்லுவார்? கடவுளே நேரில் வந்தாலும் நம்மக்கிட்ட என்ன சொல்லுவார்? இங்கே பாரு, உன்னை மனிதனாக நான் படைச்சு விட்டுட்டேன். இப்போ இந்த உலகத்தில் சுதந்திரமாக நீ இருக்கிற, அப்போ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும், நீ சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனையும், நீ பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும், நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் தான் உனக்கான பலன்களை கொடுத்துட்ருக்கு. உனக்கான எதிர்காலத்தை அதை தான் நீ தீர்மானம் பண்ணிட்டு இருக்கு. நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் நீ அறுவடை செய்து கொண்டிருக்கிறாய். அப்போ அந்த இடத்துல நம்ம எல்லா பழியும் கடவுள் மேலேயே போட்டுறக்கூடாது. எனக்கு இவ்வளோ கஷ்டமான வாழ்க்கையை ஏன் கொடுத்த, ஏன் இப்படி? ஏனென்றால் நீங்கள் பல ப்ராபலத்தை தாண்டி, பல குறைகளை தாண்டி இங்கே உலகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றவர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்போ இங்கே முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஆகவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? வீடு மாற்றுறதுக்கான சூழ்நிலைகள், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வேறு வீட்டுக்கு போகலாம், இந்த வீடு என்னப்பா ஒரே இப்படியே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சில சூழ்நிலைகள் ஏற்படும். எங்கு நீங்கள் சென்றாலும் அங்கு நல்லதை உருவாக்கக்கூடிய மனிதனாக மட்டும் இருங்க. நல்ல சிந்தனைகளை விதிக்கக்கூடிய மனிதனா மனிதனாக மட்டும் இருங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரபஞ்சமும் காலமும் நிச்சயம் நல்லதை கொடுக்கணும். இந்த பதிவை மேஷராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவுக்குள்ளே வந்தாலும் பார்த்து முடித்து விட்டு செல்லும் பொழுது இந்த ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கானது, இந்த உலகமே உங்களுக்காக தான் இயங்கிட்டு இருக்கின்ற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இதுவரை உங்கள் கண்ணில் படாத பல நல்ல வழிகள் இதுக்கு மேலே உங்களுக்கு தெரியும், பாதைகள் உங்களுக்கு தெரியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.